நடிகர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படமான தளபதி சிக்ஸ் நைன் படத்தின் அறிவிப்பு இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே தளபதி சிக்ஸ் நைன் குறித்த பல விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வந்த நிலையில இன்றைய தினம் இந்த விஷயங்களுக்கு கேவிஎன் நிறுவனம் முற்றுப்புள்ளியும் அதே நேரத்தில் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு துவக்கமும் வைத்துள்ளது. பெங்களூருவை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் கேவிஎன் நிறுவனம் இந்த படத்தின் மூலம் தமிழில் மகாசாக களமிறங்கியுள்ளது. படத்தை முன்னதாகவே கூறப்பட்டபடி படத்தை hvinoth தான் இயக்க உள்ள நிலையில படத்திற்கு anirudh தான் இசையமைக்கிறாரு. ஜனநாயகத்தின் விளக்கை ஏற்ற விரைவில் தளபதி வர உள்ளதாக இந்த படத்தின் அறிவிப்பு போஸ்டர்ல கூறப்பட்டிருக்கு. இதையொட்டி இந்த படம் அரசியல் களத்தை மையமாக கொண்டு வெளியாக உள்ளது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தன்னுடைய படங்கள்ல சமுதாய கருத்துக்களை மையமாக வைத்து கதைக்களத்தை உருவாக்கி வருபவர் hvinoth. Ajith நடிப்பில் இவர் இயக்கிய நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு படங்கள்ல இதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில அதே போன்றதொரு கான்செப்ட்ல தளபதி சிக்ஸ் நைன் படம் உருவாகும் என எதிர்பார்க்கலாம். தளபதி சிக்ஸ் நைன் படத்தை கேவிஎன் ப்ரொடக்ஷன் நிறுவனம் மிகவும் பிரம்மாண்டமாக தயாரிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படம் அடுத்த ஆண்டு அக்டோபர்ல ரிலீஸ் ஆக உள்ள நிலையில hvinoth மிகுந்த சிறப்பான கதைக்களத்துல இந்த படத்தை உருவாக்குவார் என்று எதிர்பார்க்கலாம். இந்த படத்துல நடிகர் mohanlal இணைந்துள்ளதாக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. எதுவாக இருந்த போதிலும் அடுத்தடுத்து படத்தின் அப்டேட்களை படத்தின் இயக்குனர் hvinoth வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கலாம்.